அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 90, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் 891. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் வல்லமை உடையவரின் ஆற்றலை இகழாதிருப்பது தம்மை காத்து கொள்ளும் காவல்களில் எல்லாம் தலை சிறந்தது. எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் வல்லமை உடையவரின் ஆற்றலை இகழாதிருப்பது தம்மை காத்து கொள்ளும் காவல்களில் எல்லாம் தலை சிறந்தது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.